கர்நாடக மாநிலம் பெங்களூரு அருகே பெல்லாந்தூர் பகுதியில் வசித்து வருபவர் தான் வம்சி கிருஷ்ணா ரெட்டி, வயது இருபத்தி ஒன்பது. இவர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். இவர் ஸ்ருதி என்ற இருபத்தாறு வயது இளம்பெண்ணை காதலித்து வந்துள்ளார். ஸ்ருதியும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தான். இருவருமே ஒருவரை ஒருவர் காதலித்து வந்துள்ளனர். அடிக்கடி ஒன்றாக வெளியே சென்று வந்திருக்கிறார்கள். அந்த வகையில்தான் கடந்த இருபதாம் தேதி அன்றும் வம்சி கிருஷ்ணா ரெட்டியும் ஸ்ருதியும் மோட்டார் சைக்கிளில் வெளியே சென்றுள்ளனர். அப்போது போகனஹள்ளி அருகே சென்றபோது எதிர்பாராத விதமாக இவருடைய மோட்டார் சைக்கிள் மீது கார் ஒன்று மோதியுள்ளது. எனினும் காதலர்களுக்கு பெரிய அளவில் அடிபடவும் இல்லை. அப்போது காரில் இருந்து வெளியே வந்த நான்கு பேர் வம்சி கிருஷ்ணா ரெட்டியிடம் தகராறு செய்துள்ளனர். காரில் சேதம் ஏற்பட்டதாகவும் அதற்கான தொகையை தருமாறு பேசி வம்புக்கு இழுத்துள்ளனர். பதிலுக்கு வம்சி கிருஷ்ணாவும் வாக்குவாதம் செய்துள்ளார். ஒரு கட்டத்தில் வம்சி கிருஷ்ணாவை தாக்கிய அந்த கும்பல் அவரிடம் இருந்து செல்போனையும் பிடுங்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இதனால் வம்சி கிருஷ்ணா கொள்ளை கும்பல் பற்றி போலீசாரிடம் புகார் செய்வோம் என்று காதலியான ஸ்ருதியிடம் கூறியிருக்கிறார். ஆனால் அவரோ போலீஸுக்கெல்லாம் போக வேண்டாம் என கூறியிருக்கிறார். வா, வீட்டுக்கு போகலாம் என்றும் காதலனை மீண்டும் வீட்டுக்கு அழைத்து சென்றிருக்கிறார். மேலும் செல்போன் தானே, அதற்காக ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போக வேண்டும் என்று வம்சி கிருஷ்ணாவிடம் கூறியிருக்கிறார். எனினும் சந்தேகமடைந்த வம்சி கிருஷ்ணா மறுநாள் காலையில் செல்போன் கொள்ளை போனது பற்றி போலீசில் புகாரும் அளித்திருக்கிறார். மேலும் அந்த காரின் நம்பரையும் போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து போலீசார் அந்த கார் எண்ணை வைத்து விசாரணை நடத்தினார்கள். இதில் வம்சி கிருஷ்ணாவிடம் செல்போனை கொள்ளையடித்தது சுரேஷ், வெங்கடேஷ், மனோஜ், கென்னப்பா ஆகிய நான்கு பேர் என்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களை கைது செய்த போலீசார் அவரிடம் இருந்து இது தொடர்பாக விசாரணை நடத்தினார்கள். இதில் ஸ்ருதிதான் தங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயை கொடுத்து வம்சி கிருஷ்ணாவிடமிருந்து செல்போனை கொள்ளையடிக்கச் சொன்னார் என்றும் ஷாக் தகவலை தெரிவித்துள்ளனர். இதையடுத்து வம்சி கிருஷ்ணாவின் காதலியான ஸ்ருதியையும் போலீசார் கைது செய்து விசாரித்தனர். இதில்தான் பல அதிர்ச்சிகரமான தகவலை அவர் தெரிவித்துள்ளார். அதாவது ஸ்ருதி தன் காதலான வம்சி கிருஷ்ணாவுடன் பிரேக்கப் செய்ய முடிவு செய்துள்ளார். உடனே பிரேக்கப் செய்துவிட்டால் அவருடன் நெருக்கமாக எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், வீடியோக்களை காட்டி என்னை மிரட்ட வாய்ப்புள்ளது. இதனால் அவரது செல்போனை எடுத்துவிட்டால் இந்த பிரச்சனை வராது என ஸ்ருதி எண்ணியுள்ளார். இதற்காக தான் கூலிப்படையை அணுகியுள்ளார் ஸ்ருதி. அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தருவதாக கூறி வம்சி பாலகிருஷ்ணாவின் செல்போனை கொள்ளையடித்து செல்லுமாறும் கூறியிருக்கிறார். அதன்படிதான் கடந்த இருபதாம் தேதி வேண்டுமென்றே வம்சி கிருஷ்ணா மோட்டார் சைக்கிளில் கூலிப்படையினர் காரை மோதியதும் பின்னர் அவர்கள் செல்போனை எடுத்துச் சென்றதும் தெரியவந்தது. இதையடுத்து கூலிப்படையிடமிருந்து போலீசார் செல்போனை பறிமுதலும் செய்தனர். காதலனை பிரேக்கப் செய்ய சினிமா பாணியில் திட்டமிட்டு நாடகத்தை அரங்கேற்றிய காதலி கடைசியில் போலீசில் சிக்கிக் கொண்டார். போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து இந்த விவகாரத்தில் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள்.